வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். திருநல்லூர் அமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 762 மூல முண்டக அனுபூதி என துவங்கும் திருநல்லூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியும் திருநல்லூர் அமர் பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தந்ததான. மூல முண்டகம் அனுபூதி மந்திரம் பராபரம் சுடர்கள் மூணு மண்டல அதார சந்தி முகம் ஆறும் இந்திர தருவும் தழாமேல் தழாமேல் மூதுர அம்பலவர் பீடம் அந்தமும் இல்லாத பந்த ஒளி ஆயிரம் கிரணம் மூணும் இந்து ஒளிர் ஜோதி விண் படிக விந்து நாதம் விந்து நாதம் ஓலம் என்று பல தாள சந்தம் இடு சேவை கண்டு அமுதை வாரி உண்டு உலகு இரேழு கண்டு விளையாடி இந்து கதிர் அங்கி சூலம் அங்கி சூலம் ஓடும் அந்த கலி கால் ஒடுங்க நடு தூணில் தங்க வரி ஞான வண்கயிறு மீதணைந்து சதகோடி சந்திர ஒளி சந்தியாதோ முருகா சதகோடி சந்திர ஒளி சந்தியாதோ முருகா. சூலி அந்தரி கபாலி சங்கரி புராரி அம்பரி குமாரி எண்குண சுவாமி பங்கி சிவகாம சுந்தரி உகந்த சேயே சூரசங்கர குமார இந்திர சகாய அன்பர் உபகார சுந்தர குஹா என்னும் சுருதி ஓலம் ஒன்ற நடனம் கொள்வேலா. சீல வெண்பொடி இடாத வெஞ்சமணர் மாள வெம்கழுவில் ஏறும் என்று பொடி நீரு இடும் கமலபாணி சந்திரமுக கந்தவேளே முருகா. தேவரம்பை அமுது ஈன மங்கை தரு மான் அணைந்த புய தீர சங்கர தியாகர் வந்து உரை நல்லூர் அமர்ந்து வளர் தம்பிரானே முருகா. சீல வெண்பொடி இடாத வெம் சமணர் மாள வெம் கழுவில் ஏறும் என்று பொடி நீறு இடும் கமலபாணி சந்திரமுக கந்தவேளே தேவரம்பை அமுதீன மங்கை தரு மான் அணைந்த புய தீர சங்கர தியாகர் வந்து உரை நல்லூர் அமர்ந்து வளர் தம்பிரானே. விண்படிக விந்து நாதம் ஓலம் என்று பல தாள சந்தம் இடு சேவை கண்டு அமுதை வாரி உண்டு உலகிரேழு கண்டு விளையாடி இந்து கதிர் அங்கி சூலம் இந்து கதிர் அங்கி சூலம் ஓடும் அந்த கலிகால் ஒடுங்க நடு தூணில் தங்க வரி ஞான வண்கயிறு மீதணைந்து சதகோடி சந்திர ஒளி சந்தியாதோ முருகா. சதகோடி சந்திர ஒளி சந்தியாதோ சதகோடி சந்திர ஒளி சந்தியாதோ முருகா. வெண்படிக விந்துநாதம் ஓலம் என்று பல தாள சந்தமிடு சேவை கண்டு அமுதை வாரி உண்டு உலகு இரேழு கண்டு விளையாடி இந்து கதிர் அங்கிசூலம் ஓடும் அந்த கலிகால் ஒடுங்க நடு தூணில் தங்க வரி ஞான வன்கயிறு மீதணைந்து சதகோடி சந்திர ஒளி சந்தியாதோ முருகா. சூலி அந்தரி கபாலி சங்கரி புராரி அம்பரி குமாரி எண்குண சுவாமி பங்கி சிவகாம சுந்தரி உகந்த சேயே சூரசங்கர குமார இந்திர சகாய் அன்பர் உபகார சுந்தர குஹா எனும் சுருதி ஓலம் ஒன்ற நடனம் கொள்வேலா. சீல வெண்பொடியிடாத வெஞ்சமணர் மாட வெம்கழுவில் ஏறும் என்று பொடி நீர் இடும் கமலபாணி சந்திரமுக கந்தவேளை தேவரம்பை அமுது ஈன மங்கை தரு மானணிந்த புய தீர சங்கர தியாகர் வந்தூரை நல்லூர் அமர்ந்து வளர் தம்பிரானின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியும் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. திருநல்லூர் பெருமானுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் முருகாச்சலம்.